ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இஃப்தாருக்காக போகிறேன், நோன்பு திறக்க போகிற பள்ளிவாசலுக்கு. இன்ஷால்லா வாங்க நீங்களும். பள்ளிக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பள்ளியில் என்ன ஸ்பெஷல்னு பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நான் பள்ளிக்கு வரோம், கூட்டமே இல்லை. என்றைக்குமே நோன்பு திறக்க போகிறதா இருந்தாலும் சரி, சகர் சாப்பாடு போகிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டே போயிடுங்க. அப்போ தான் எல்லாமே கிடைக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது. நம்மளுக்குன்னு எப்போதுமே ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் உட்காந்தாச்சு. எப்போதுமே நோன்பு திறக்க போகிறதா இருந்தாலும் சரி, சகர் சாப்பாடு போகிறதா இருந்தாலும் சரி, முன்னாடியே போயிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம போனோன்னா ஒரு 2 வடை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சம்சா வந்துச்சு. திருப்பி இன்னும் ஒரு சம்சா எடுத்து வந்து கொடுத்தாங்க. நம்ம ஜூஸு, கஞ்சி, நோன்பு கஞ்சி, இது எல்லாருக்கும் வந்து பாருங்கள், எல்லோரும் ஒவ்வொருத்தவங்க வந்துட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படியே ஒன்று ஒவ்வொரு ஐட்டமாக நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு ஜூஸ் ஒன்று வருது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நல்ல விதமாக நோன்பு திறந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.